ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஒன்று. சம்பவ காண்டம். அதில் நாற்பத்தி ஒன்று. போர் முனையில் வாக்குவாதம். திருமுருகன் கூறியதைக் கேட்டதும் தாரகாசுரனுக்கு அளவு கடந்த கோபத்தால் உதடுகள் துடிதுடித்தன. புருவங்கள் நெறிந்தன. விழிகளிரண்டும் குறுகிய பார்வையை அடைந்தன. அவனிடமிருந்து அநேக பெருமூச்சுக்கள் வெளிப்பட்டன. தன்னையும் மீறிய கோபத்தில் அவன் சுப்பிரமணியரை நோக்கி, ஐயனே, நீயோ சின்னஞ்சிறு பாலகன், ஏதும் அறியாதவன். இங்கே யுத்தம் செய்யும் பொருட்டு நீ எப்படி துணிந்து வந்தாய்? நாங்களோ மிகவும் வலிமை வாய்ந்த மாவீரர்கள். போர்க்களத்தில் முன்வைத்த காலை பின்வைக்கும் குணம் இல்லாதவர்கள். அசுரர்களான எங்கள் இனத்தினர் பிறவியிலிருந்தே சிறிதும் ஈவு இரக்கம் இல்லாத கல் நெஞ்சம் படைத்தவர்கள். இப்போது சர்வேஸ்வரனான உன் தந்தை வகுத்திருக்கும் கட்டளையைப் பற்றி என்னிடம் கூறியதும் நல்லதற்குத்தான். அவர் புறம்பாகச் சொன்னதுதான் அசுரர்களான எங்களுக்கு உட்பட்டதாகும். மற்றவர்களின் தர்மத்தைக் காட்டிலும் தீய குணம் வாய்ந்திருந்தாலும் தன்னுடைய சுய தர்மமே சிறந்ததாகும். எங்கள் அசுரகுலத்தைச் சேர்ந்துள்ள ஆயிரக்கணக்கான அசுரர்கள் சகல தேவர்களின் மகத்தான வீர தீர பராக்கிரமங்களையும் அடக்கியொடுக்கி நாள்தோறும் அவர்களை துன்புறுத்தி வருகிறார்கள். நானோ போர்க்களத்தில் தேவேந்திரனின் வஜ்ராயுதத்தை என்னுடைய அஸ்திரங்களினால் கீழே விழச் செய்து அவன் தோல்வியை தழுவும்படி செய்துவிட்டேன். திக்பதிகள் அனைவரும் என்னால் திக்கற்றவர்களானார்கள். நான்முகனையும் நான் வெகு சுலபமாக வென்று விட்டேன். அவருடைய பிரம்மாஸ்திரமும் என்னால் தூள் தூளாக்கப்பட்டு விட்டது.
ம். இதெல்லாம் போகட்டும். மகாவிஷ்ணுவானவர் சிவபெருமானுடைய பாதாரவிந்தங்களில் தன்னுடைய விழியைப் பிடுங்கி எடுத்து வணங்கி வழிபட்டதால் அவரிடம் கருணை கொண்ட பரமசிவன் அவருக்கு ஆயிரம் சூரியர்களுக்கு நிகரான ஒளி பொருந்தியதும் பகைவர்களாகின்ற இருட்டுக்கு சூரியனாக சஞ்சரிப்பதும் விரோதிகளிடத்தில் பிரகடனம் செய்யப்பட்ட வீர தீர பராக்கிரமத்தைக் கொண்டதுமான சுதர்சன சக்கரத்தை மனமுவந்து அளித்தார். அந்த மகிமை வாய்ந்த சுதர்சன சக்கரத்தை என்னோடு போரிட்ட போது அஞ்சி நடுங்கி ஓடிய மகாவிஷ்ணு சட்டென்று என் மீது பிரயோகித்தார். அந்த சுதர்சன சக்கரமோ என்னுடைய மார்பில் பட்டு மோதி அதன் முனைகள் மழுங்கிக் கீழே விழுந்து விட்டது. லக்ஷ்மி தேவியின் நாயகரான அந்த திருமாலைக் காத்தவரும் அந்த திவ்யமான சுதர்சன சக்கரத்தை நான் என்னுடைய பராக்கிரமத்தினால் எடுத்து அதையே ஒரு பதக்கமாக என் கழுத்தில் அழகுற அணிந்து கொண்டு விட்டேன். இது மட்டும்தானா? திக்கஜங்களான ஐராவதம், புண்டரீகம், வாமனம், குமுதம், அஞ்சனம், புஷ்பதந்தம், சார்வபௌமம், சுப்ரதீகம் ஆகிய அனைத்தும் என்னுடைய துதிக்கையின் ஒரு அடியினால் மஸ்தகங்கள் பிளக்கப்பட்டு சகல திக்குகளையும் நோக்கி ஓடிச் சென்று விட்டன. இதெல்லாம் ஏன்? இப்போது வீரபாகுவும் உன்னுடைய மற்ற சகோதரர்களும் எங்கே போய் விட்டார்கள்? அவர்கள் எல்லோரும் உள்ளே லட்சம் கணங்களோடு கிரௌஞ்சகிரியின் குகை நடுவே கருமிருளில் சிறைப்படுத்தப்பட்டு விட்டார்கள். வலிமை வாய்ந்த உன்னுடைய ஆயிரம் வாகினி சேனைகளும் யுத்தத்தில் என்னுடைய பாணங்களினால் தாக்கப்பட்டு முண்டமாகி திக்குகள் தோறும் சிதறிச் சென்று விட்டார்கள். இவற்றையெல்லாம் பார்த்த பிறகுமா பதினாறு வயது கூட நிரம்பியிராத சிறுவனாகிய நீ எங்கள் இனத்தாருடன் போரிடத் துணிந்து வந்திருக்கிறாய்? சிவபாலனே, உன்மீது எங்கள் குலத்தினருக்கு எந்த விதமான விரோதமுமே கிடையாது. இளங்கன்று பயமறியாதது என்ற பழமொழிக்கு இணங்கவே நீ இப்போது இங்கே வந்திருக்கிறாய்.
ஆனால் அது உனக்கு நன்மையை கொடுக்காது. அதனால் இப்போதே இங்கிருந்து புறப்பட்டுப் போய் உன் பெற்றோர்களின் இருப்பிடத்தில் பத்திரமாக இரு. அவர்களோடு சேர்ந்து அங்கேயே சௌக்கியமாக இருந்து வா என்று கூறினான். அதைக் கேட்டதும் தேவசேனாதிபதியான கந்தன் அலட்சியமாகவும் கோபாவேசத்தோடும் தம்முடைய அழகிய உதடுகளை விரித்துச் சிரித்தபடியே அவனை நோக்கிக் கூறலானார். துன்மார்க்கனான தாரகனே, நீண்ட நேரமாக நீ தற்புகழ்ச்சி நிறைந்த வார்த்தைகளையே பேசிக் கொண்டிருக்கிறாய். மகாவிஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் உன்னுடைய மார்பில் பதக்கமாக மின்னிக் கொண்டிருக்கிறது என்றும் நீ வீண் பெருமையடித்துக் கொள்கிறாய். உன் தற்பெருமைகளையெல்லாம் இதோடு நிறுத்திக் கொண்டு நேரிடையாக விஷயத்திற்கு வா. ம் என்னை அறியாச் சிறுவன் என்று கருதி எனக்கே புத்திமதி கூறவும் நீ துணிந்து விட்டாய். ஆனால் உன் அறிவுரைகளைக் கேட்டு நான் நடக்கப் போவதில்லை. என் சுய விருப்பப்படி நான் உன்னுடன் போரிட்டாலும் போரிடுவேன், அல்லது போரிடாமலும் சும்மா இருப்பேன். அதை பற்றி ஒரு முடிவு சொல்ல உனக்கு எந்தவித அருகதையும் கிடையாது. நீ குறிப்பிட்டு கூறிய உன்னுடைய வீரவாதங்களையெல்லாம் நினைத்து பார்த்தால் அதிலிருந்தே நீ எவ்வளவு கேவலமான அற்ப சுபாவம் படைத்தவன் என்பது எனக்கு நன்றாக புலனாகி விட்டது. ம் இப்போது நான் சொல்லப்போகும் உண்மையான வாசகங்களை தெளிவாக கேட்டுக்கொள். மகாவிஷ்ணுவின் சக்கரத்தை கூட வென்றுவிட்டாய் என்று நீ பெரிதாக மார்த்தட்டி கொண்டாயே, அந்த சக்கரத்தின் மகிமைகளை இப்போது நான் உனக்கு கூறி விளக்குகிறேன். அந்த சக்கரம் முன்பொரு சமயம் தக்ஷனின் யாகத்தின் போது யுத்த முனையில் வெற்றி வீரனான மகாவிஷ்ணுவால் வீரபத்திரன் மீது பிரயோகிக்கப்பட்டது. அப்பழுக்கு இல்லாத அந்த சக்கரம் வீரபத்திரனின் மார்பில் அணிந்திருந்த முண்டங்கள் நிறைந்த மாலையிலுள்ள ஒரு முண்டத்தலையினால் விழுங்கப்பட்டு விட்டது. தேவர்களுடைய சபையில் மகாவிஷ்ணுவினால் ஒரு சிறந்த பூதகணத்தின் கழுத்தில் அணிவிக்கப்பட்ட இந்த சுதர்சன சக்கரத்தை அந்த பூதம் முனை மழுங்கிய ஒரு துரும்பு என்று நினைத்து அதை பார்த்தவுடனேயே எடுத்து விழுங்கிவிட்டது. முன்பொரு சமயம் ததீசி முனிவருடைய தேகத்திலுள்ள அஸ்தியில் இந்த சக்கரம் மோதி அதனால் நுனி மழுங்கிவிட்டது. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த சக்கரத்தைத்தான் நீ மார்பில் பதக்கமாக அடைந்து விட்டதாக எண்ணி பிரமாதமாக புகழ்ந்து கொள்கிறாய். என் முன்னிலையிலேயே உன் பிரதாபங்களையெல்லாம் நீ பெரிதாக அளந்து காட்டுகிறாய். ஆனால் தற்பெருமையே உருவான உன்னை இப்போது ஒரு நொடி பொழுதிற்குள் போர்க்களத்தில் என்னுடைய பலத்தின் மிகுதியினால் தூள் தூளாகச் செய்துவிடக் கூடியவன். என்னுடைய திருவடிகளின் மீது ஆணையாக இது நிச்சயம் நடக்கத்தான் போகிறது. நீ சின்னாபின்னமாக்கப்படுவதும் உண்மைதான் என்றார் முருகப்பெருமான். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.